இது நம்மளோட நாட்டு மாதுளை செடிங்க. பழம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. வெயில் தாங்காமல் வெடிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இதுலேருந்து சீட்ஸ் எடுத்து போட்டு நம்ம விதைகளை உருவாக்கி புதிய செடிகளை நம்ம நடவு பண்ண போகிறோம். அதோட பல்ப்பு பாருங்கள், பியூர் ஒயிட்டாக இருக்குது. இது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கடினமாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப நல்லது. இதுதான் ஃபஸ்ட் டைம் காய்க்குது நாட்டு மாதுளை. எப்படி மூணு வருஷம் இருக்கணும்னு நினைக்கிறேன் இந்த கண்ணுக்கு. வெயில் அதிகமாக இருக்கிறனால எலுமிச்சம்பழம் மரத்துல இருந்தும் நல்லா பழுக்கிறதுக்கு முதலேயே எலுமிச்சம்பழம் கீழே விழுந்துருக்குதுங்க. தரை பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக இருக்குதுன்னு. ரெண்டு நாள் தான் ஆச்சு தண்ணி விட்டு, ஆனால் தரை அதுக்கான அடையாளமே இல்லை. எல்லாருமே மீம்ஸே போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஈரோடு வந்து சூரியனுக்கு பக்கத்தில் உள்ள ஊர் எது, ஈரோடு அப்படின்னு. எங்களை கொஞ்சம் மனசில் வச்சு பாருங்கள், வெயிலை கூட தாங்கிடலாம். இந்த மீம்ஸ் எல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி ஊராயிடுச்சு எங்கள் ஊர். பாருங்கள், இலைதலை மூடாக்கு போட்டாலுமே தண்ணி விட்டதுக்கான அடையாளமே இல்லை. அடுத்து தானாக முளைச்ச கருவேப்பிலை நாற்றுங்க. ப க பறவைகளால் கொண்டு வந்து விதை போட்டு முளைச்ச கருவேப்பிலை நாற்றுக்கள் பாருங்கள், எத்தனை என்ன ஒரே டைமில். இலை நல்லா இருக்கும்போதே கொஞ்சம் பறிச்சிடணும், அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த கவர்லேயும் போட்டு வளர்த்திட்டு இருக்கிறேன். இது எல்லாமே நாட்டுக்கன்று கருவேப்பிலை. அன்றைக்கி பொங்கல் முடிஞ்சு ரெண்டு மாதம் கழித்து கரும்பு வெட்டி சாப்பிட்டு ஒரு ஸ்டா ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். கரும்பு வெட்டினதோட மேல் பகுதியை நடவு செஞ்சுட்டேன், உடனே வேஸ்ட் பண்ணாமல். அப்போ தான் இந்த வெயில் காலத்தில் தழைஞ்சு வரும். நாலு மூணு ஒரு ஏழு கரும்பு இருக்குதுங்க. அடுத்து பொங்கல் டைமில் இது ரெடி ஆயிரும் கருப்பு கரும்பு. இது வந்து நம்ம விதை மாங்கன்றில் நான் வந்து வி ஓட்டு போடுறதுக்கு ட்ரை பண்ணேன். ஆனால் அந்த இது காஞ்சிருச்சு. ஆனால் ஒரு ஓட்டு போட்டது மட்டும் நல்லா பசுமையாக இருக்குதுங்க இன்னும். அதனால் அதை அப்படியே வச்சுருக்கிறேன். அப்போ வந்து ஒரு விதை மரம் இருந்துச்சுனாவே அதோட கிளைகளில் ரெண்டு மூணு வகை மாங்கன்று நம்ம ஒட்டு போட முடியும். சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா இதை ஃபாலோ பண்ணலான் இருக்கிறேன். நம்ம பெரிய மரத்துக்கும் வந்து இந்த மாதிரி பலவேறு கிளைகள்லேருந்து எடுத்துகிட்டு வந்து அதில் ஒட்டு போட்டு வளர்க்க முடியும்னு நினைக்கிறேன். இது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்து ட்ரை பண்ணலாம். வீட்டுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை மட்டும் அளவை உடச்சி எடுத்தாச்சுங்க. கருவேப்பிலை நாட்டு செடி மரத்துலேருந்து நல்ல வாசமுள்ள கருவேப்பிலை இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்கு. இதுதான் வந்து நம்மளோட சின்ன வாட்டர் ஆப்பிள் மரம். இன்னொரு மரம் அந்த பக்கம் இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். இதோட கிளைகள் வந்து தரையிலேயே படுற அளவுக்கு இருக்குது. அதனால் காய்கள் வந்து அப்படியே கீழால் காய்ச்சிருக்கு. கொஞ்சம் பழங்கள்லாம் கீழே கொட்டி போச்சு. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால கொட்டவே ஆரம்பிச்சிருச்சு. இதோ இது வந்து சின்ன மரம்.
இந்த வருஷம்தான் கொஞ்சம் கீழால் பழங்கள் பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்ல பிங்க் கலர் இது. இந்த பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்தாங்க பாருங்கள், பழங்கள் நல்ல பிங்காக இருக்குது. அதுதாங்க பெரிய மரம். ரெண்டும் ஒரே டைமில் நடவு செஞ்சது தான். ஆனால் இந்த மரம் வந்து நல்ல பெருசாக இருக்குது ஸ்டெம்மு. அதுலேயும் வந்து நல்லா பழங்கள் பழுத்திருக்கு. இதோ கொஞ்சம் எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சுங்க லாஸ்ட் டைம். மரத்துக்கு மேல் பகுதியில் தான் நல்ல பழங்கள் இருக்குது. இது வந்து சின்ன மரம். ரெண்டு மரத்துலேயுமே இதில் இப்போ தான் ஓரளவுக்கு பூவும் பிஞ்சுமா அரைக்காயாக இருக்குது. அதில் வந்து நல்லாவே பழம் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி அழகாக சாப்பிட்ருக்குறாங்கன்னு. எத்தனை உயிர்களுக்கு இந்த சம்மரில் உணவு கொடுக்குறோம் நம்ம. அணில், எறும்பு. இந்த சின்ன மரத்துலேருந்து கொஞ்சம் பறிச்சுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு பழம் கொஞ்சமாக. இன்னைக்கு ஹார்வெஸ்ட் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாங்க. ஆரஞ்சு பறித்து வச்சுருக்கிறேன் தனியாக. பெரிய மரத்தில் பழம் வந்து என்ன கலரில் இருக்குது பாருங்கள். பிங்க் கலர்னாலும் எவ்வளோ சூப்பராக. இந்த இந்த பழங்கள் பாருங்கள், நல்லா பழுக்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் பறிச்சுக்கலாம். இன்றைக்கி எவ்வளோ அறுவடை ஆகிட்டுருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், பிங்க் கலர் வாட்டர் ஆப்பிள் நல்லா பெருசாயிடுச்சுங்க. பாருங்க, ஒரு பஞ்சே ரெடி ஆயிருக்கு. இந்த மரம் வந்து நல்லா பெருசானதுனால நல்லா பாருங்க, இலை தலையே மக்கி அதோட இதுக்கு எவ்வளோ உரமாக போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது மேலே இப்போ தண்ணி கொடுக்க முடியாது, நம்ம வந்து பறிக்கிறதுக்கு சிரமமாக இருக்குன்ட்டு ஈரம் பண்ணலை. இது மேலே மண் அள்ளி போட்டோம்னாவே போதுங்க, அதுவே மக்கி உரம் ஆயிக்கு. எவ்வளோ இலை தழைகளை தானே உருவாக்கி இந்த மரம் வளர்ந்துட்டுருக்கு பாருங்க. அதனால தான் பழங்கள் வந்து நல்லா உறுதியாக எவ் முந்திரி பழம் அளவுக்கு பெருசாக எப்படி இருக்குன்னு பாருங்கள் உள்ளே. அதனால் அதையெல்லாம் நம்மளால் பறிக்க முடியாது, ரொம்ப ஹைட்டில் இருக்குது. ஜூம் பண்ணி எடுக்கிறேன். இந்த உள்ள சாலை வேறு இருக்கிறதுனால ஏறி பறிக்க முடியல. பெரிய பெரிய பழங்களாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நிஜமாலுமே ஒரு ஆப்பிள் டேஸ்ட்டு வந்து இந்த பிங்க் கலர் வாட்டர் ஆப்பிளில் கிடைக்குது. ரெட்டு ஓரளவுக்கு தான் டேஸ்ட் இருக்குது. பிங்க் வந்து நல்லாவே டேஸ்ட் இருக்குதுங்க. ஒரு ஆப்பிள் கிட்டத்தட்ட என்ன டேஸ்ட் வருமோ அந்த அளவுக்கு இந்த pink colour water apple taste இருக்குது. தான் பூத்துருக்கு மர ஹைட்டில்.
நம்மளோட வாட்டர் ஆப்பிள் மரத்தோட சைஸ் பாருங்கள். கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆகுது இந்த மரம். நல்லா தண்ணி கொடுத்து அந்த உரம் அதோட இலைகளையே சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு போகிறனால எவ்வளோ ஸ்ட்ராங்காக இந்த வாட்டர் ஆப்பிள் மரம் வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். தரையில் நடவு செஞ்சுருக்கிறனால மட்டுமே இவ்வளோ நல்ல வளர்ச்சி. நீங்களும் அதான் சொல்கிறேன், இடம் இருந்தால் வாட்டர் ஆப்பிள் மரம் வைங்க, நல்ல உபயோகமாக இருக்கும்.